இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் Effective Metal Cutting மாநாட்டின் ஆறாம் பதிப்பு kovai Avinashi சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. கட் மெட்டல் கட் காஸ்ட் என்ற கருத்தை மையமாக கொண்டு நடைபெற்ற இந்த மாநாட்டில் பல்வேறு முன்னணி உலோகம் தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த வல்லுநர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு உலோகம் தயாரிப்பு மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த நிறுவனங்களைச் சேர்ந்தவர்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் இம்மாநாட்டில் பங்கேற்றனர். குறைந்த செலவில் தரம் மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவது குறித்தும் மெட்டல் கட்டிங் தொழில்நுட்பத்தின் எதிர்காலம் குறித்தும் கலந்துரையாடும் வகையில் பல்வேறு தொழில்துறை தலைவர்கள் மற்றும் வல்லுநர்கள் ஆகியோரை ஒன்றிணைக்கும் நிகழ்வாக இந்த மாநாடு அமைந்தது. kovai மண்டல சிஐஐ சேர்மன் ராதாகிருஷ்ணன் தனது உரையில் coimbatore இல் உள்ள நிறுவனங்களின் போட்டித் திறன் குறித்தும் கார்பன் சமநிலையை அடைவதற்காக இந்த நிறுவனங்கள் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் குறித்தும் பேசினார். இம்மாநாட்டில் metal cutting machine future trends, precision in modern metal cutting, fabrication friendly metal cutting and cost management in machine உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளின் கீழ் விளக்க படங்களுடன் கூடிய விளக்க உரைகளும் கலந்துரையாடல்களும் இடம்பெற்றன. Lakshmi machine works, Bharat Fritz Werner limited, Mazak Makino உள்ளிட்ட பல்வேறு முன்னணி நிறுவனங்களைச் சேர்ந்த வல்லுநர்கள் தங்களது அனுபவங்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர்.